அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். தலை நிறைய மல்லிகைப்பூ, மஞ்சள் பூசிய முகத்தில் வட்ட குங்கும பொட்டு, கஞ்சி போட்ட மொடமொடப்பான கைத்தறி சேலை, கை நிறைய கண்ணாடி வளையல்கள், காலில் கொலுசு சினுசினுக்க தங்கமயில் வாசலுக்கு வந்தாள். என்ன தங்கமயிலு, அதிசயமா வெளியே கிளம்புற? பக்கத்து வீட்டு அக்கா கேட்டாள். தங்கமயிலுக்கு முகத்தில் வெட்கம் குலைந்தது. அவர் இன்னைக்கு டியூட்டி முடிஞ்சு வர்றாருக்கா, அதான் மீன் வாங்க போறேன். பதில் சொல்லிக்கொண்டே வேகமாக நடக்கும் தங்கமயிலை பொறாமையுடன் பார்த்தாள் எதிர் வீட்டு கௌரி. என்னவோ இப்பத்தான் திருமணம் ஆனவள் மாதிரி வெக்கத்தை பார், எத்தனை கர்வமாக நடக்கிறாள். புருஷங்காரன் தலையில் தாங்கி கையில் ஏந்தி கொள்கிறான். பின்னே கர்வப்படாமல் என்ன செய்வாள்? எல்லாம் அவரவர் வாங்கி வந்த வரம். இந்த தங்கமயில் ரொம்ப சாதாரணமான குடும்பத்தை சேர்ந்தவள். படிப்பும் அதிகமில்லை. ஆளும் வெகு சாதாரணமாகத்தான் இருப்பாள். அவள் கணவன் ராஜா சாதாரண வேலையில் தனியார் கம்பெனியில் இருக்கிறான். சம்பளம் நிச்சயம் சொல்லிக் கொள்வது போல் இருக்காது. அடிக்கடி டூர் போகும் வேலை. மாதத்தில் பத்து நாள் தான் வீட்டிலேயே இருப்பான். ஆனால் வீட்டில் எப்படித்தான் இத்தனை மகிழ்ச்சியாக இருக்கிறார்களோ? எப்போதும் பேச்சும் சிரிப்பும் கும்மாளமும் தான். அப்படி என்னதான் பேசுவார்களோ? விடிய விடிய அவன் வீட்டில் இருக்கும் ஒரு வாரமும் தங்கமயில் வெளியே வரவே மாட்டாள். தங்கமயில் கடையிலிருந்து வந்து வீட்டை திறக்கவும் ராஜா வரவும் சரியாக இருந்தது. அவன் கையில் பெரிய பூ, மாம்பழ வாசனையும் மல்லிகைப்பூ வாசனையும் ஒன்றை ஒன்று தூக்கியது. ராஜா குளித்துவிட்டு வெளியே வந்து காற்றாட நின்றான். அதற்குள் மீன் குழம்பு கொதிக்கும் வாசனையும் மீன் பொரியும் மணமும் தெரு கோடி வரை அடித்தது. உள்ளே இருந்து தங்கமயில் அவனை கூப்பிடும் சத்தம் கேட்டது. இனி அவ்வளவுதான், கதவை அடைத்து விடுவார்கள். விடிய விடிய டேப்ரிகார்டில் பாட்டு ஓடிக்கொண்டே இருக்கும். தங்கமயிலை ராஜா சீண்டுவதும் அவள் சிணுங்குவதும் கேட்காமலேயே காதுகளில் விழும். எண்ணெய் குளியலும் ஆட்டுக்கறி குழம்பும் இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை வீடே அமர்க்களப்படும். கௌரி பெருமூச்சுடன் தன் வீட்டை பார்த்தாள். நரகத்தின் தலைவாசல் போல நின்றது. இங்கே தேவைக்கு அதிகமாகவே பணமும் செல்வாக்கும் இருக்கிறது. ஆனால் இருக்க வேண்டிய அன்பும் பாசமும் மட்டும் எள்ளின் முனையளவு கூட இல்லை. இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா இங்கே காதலுக்கு பஞ்சம்தான். இதோ பறவைகள் கூடு அடையும் நேரம் கூட கடந்துவிட்டது. உள்ளூரில் இருக்கும் அலுவலகத்துக்கு போன மனிதரை காணோம். நேரமானதும் காதலும் ஆசையுமாக மனைவியை பார்க்க ஓடி வர வேண்டாம், பூ வாங்கி தர வேண்டாம். வந்ததும் சின்ன புன்னகை செய்து அன்பாய் இரண்டு வார்த்தை பேசினால் என்ன குறைஞ்சிடும்?
அலுவலகத்திலிருந்து வரும்போதே முகத்தை தூக்கி கொண்டு வரவேண்டியது. எத்தனை ருசியாக எத்தனை வகையாக மெனக்கெட்டு செய்து வைத்தாலும் கூட கடனேன்னு ஒரு பிடி திங்க வேண்டியது. தட்டிலேயே கை கழுவி விட்டு எழுந்திட வேண்டியது. கொஞ்ச நேரத்திலேயே தூங்கிட வேண்டியது. ச்ச, என்ன ஒரு எந்திரத்தனமான வாழ்க்கை! கௌரி மனம் நொந்து வீட்டிற்குள் நுழைந்தாள். சாப்பாடு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லாமல் அப்படியே உட்கார்ந்து கிடந்தாள். இருண்டு கிடந்த வீட்டிற்குள் அவள் கணவன் வந்ததும் கத்தினான். விளக்கு கூட ஏத்தாம இருக்கியே, உனக்கு அறிவில்ல? பேஸ், சமைக்கவும் இல்லையா? ரொம்ப சந்தோஷம். வெளியே வேலைக்கு போன புருஷன் வருவானே, அவனுக்கு பசிக்குமே, ஏதாவது செய்து வைப்போம் என்றெல்லாம் தோணவே தோணாதா? எல்லாம் என் தலையெழுத்து. பசி உயிர் போகுது, வெளியே போய் எதையாவது தின்னுட்டு வர்றேன். ச்சே, என்ன வாழ்க்கை இது, எரிச்சலா இருக்கு. அவன் கோபத்தோடு கத்திவிட்டு வெளியே போவது கூட உரைக்காமல் கௌரி அசையாமல் உட்கார்ந்திருந்தாள். இரவு முடிந்து காலையும் மலர்ந்து விட்டது. எதிர் வீட்டில் குரல்கள் கேட்டன. தங்கமயிலு, நான் கிளம்பட்டுமா? பத்திரமா இருந்துக்க. உங்க அம்மாவை பார்க்கணும்னு சொன்னியே, போறதுனா போயிட்டு வா. பணம் போதலைனா பேங்க்ல எடுத்துக்க. உடம்பை பார்த்துக்க, நல்லா சாப்பிடு. ஏதாவது முக்கியம்னா எங்க ஓனர்கிட்ட சொல்லி ஃபோன் பண்ணு. ராஜா கொஞ்சிக் கொண்டிருந்தான். தங்கமயிலோ அவனுக்கு மேல் குலைந்தாள். பார்த்து போயிட்டு வாங்க, உடம்பை பார்த்துக்கோங்க, வேலைக்கு சாப்பிடுங்க, என்னை பத்தி கவலைப்படாதீங்க, கவனங்க. கௌரிக்கு வேடிக்கையாக இருந்தது. மற்றவர்கள் கவனிப்பார்களே என்கிற எண்ணமே இருவருக்கும் இருக்காது போலிருக்கிறதே. அடச்சி, இந்த கொஞ்சலும் இன்று அவளுக்கு அலுப்பாக வந்தது. தன் வேலையை பார்க்க உள்ளே போனாள். ஆனால் அதற்குள் அவள் கணவன் குளித்து அலுவலகத்துக்கு கிளம்பிவிட்டான். அவளுக்கு கோபம் வந்தது. இன்னைக்கு சீக்கிரம் போகணும்னு சொல்லி இருக்கலாம்ல, காலையிலேயே சாப்பாடு பண்ணி வச்சிருப்பேன்ல. சரி, காஃபி கொண்டு வரேன், அதையாவது குடிச்சிட்டு போங்க. இப்போது கோபித்து கொள்வது அவன் முறை. உன்கிட்ட அதை எதுக்கு சொல்லணும்? நேற்று சாயங்காலம் வருவேன்னு தெரிஞ்சு வடை பாயாசத்தோட விருந்து சமைச்சு வச்சிருந்த பாரு, அதை தின்னது இன்னும் செரிக்கலை. அதான் இன்னைக்கு பட்டினி இருந்து அதை செரிக்க வச்சிடலாம்னு பார்க்குறேன். உன் காஃபியை தலையில் ஊற்றிக்கிட்டு நீயே காஃபி குளியல் போட்டுக்க, ரொம்ப அழகா இருப்ப. தடதடவென இறங்கி நடந்து விட்டான். கௌரிக்கு அழுகை முட்டியது. தங்கமயில் புருஷன் போல இருபத்தி நாலு மணி நேரமும் கொஞ்ச வேண்டாம், கொஞ்சம் புரிஞ்சாவது நடந்துக்கலாம்ல. சும்மா இதையே நினைத்து நினைத்து மூளை கலங்கிவிடும் போலிருந்தது. குளித்துவிட்டு கோயிலுக்கு கிளம்பினாள். தரிசனம் முடித்து பிரகாரத்தில் உட்கார்ந்தாள். வருவோர் போவோரை பார்த்து கொண்டிருந்தவள் தோளை யாரோ தொட்டார்கள். திரும்பி பார்த்தால் தங்கமயில் நின்று கொண்டிருந்தாள். முகமெல்லாம் சிரிப்பாக நிற்பவளை பார்த்ததும் தலையில் அடித்து கொள்ளலாம் போலிருந்தது.
எவளை பார்த்து பார்த்து கதிகலங்க கிடக்கிறாளோ அவளே எதிரில் நிற்கிறாளே. அட கடவுளே, காசிக்கு போனாலும் எதுவோ விடாதும்பாங்களே, அதுபோல இது இருக்கே. மனதில் ஓடின எண்ணத்தை நிமிடமாய் மறைத்து கொண்டு தானும் பதிலுக்கு புன்னகைத்தாள். என்ன கௌரி, இந்த ஒரு வாரமா உன்னை கண்ணிலேயே காணோமே. கௌரிக்கு எரிகிற கொல்லியில் பெட்ரோலை ஊத்தியது போல திகுதிகுத்தது. இவ சொல்றதை கேட்கணும்னு எனக்கு இருக்கே. புத்துக்குள்ள போன பாம்பு மாதிரி இவ ஒரு வாரமா வெளியே வராம இருந்துட்டு என்ன சொல்றாளே. எல்லாம் என் நேரம். கொண்டவன் சரியா இருந்தா கூரை மேலே ஏறி சண்டை போடலான்னு சும்மாவா சொன்னாங்க? கௌரியை யோசிக்க விடாமல் தங்கமயில் அவள் அருகில் உட்கார்ந்தாள். உன் மனசுல இருக்கிறது எனக்கு தெரியும் கௌரி. எங்க வீட்டுக்காரர் என் மேல எத்தனை பிரியமா இருக்கிறதுக்கு நான் என்ன செய்தேன்னு கேட்க நினைக்கிற, அப்படித்தானே? நான் எதுவும் செய்யல, அதுதான் காரணம் கௌரி. என்னது, நீ நெசமா தான் சொல்றியா? என்னை ஏமாத்துறியா? உன்னோட சந்தோஷ வாழ்க்கையோட ரகசியம் எனக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தானே நினைக்கிற? நீ எதுவும் சொல்ல வேண்டாம் தங்கமயிலு, பரவாயில்ல. கௌரியின் வார்த்தைகள் சாதாரணமாகத்தான் இருந்தன. ஆனாலும் தங்கமயில் கவலைப்பட்டு விட்டாள். நான் சொன்னதை நீ புரிஞ்சுக்கல கௌரி. அதே போலவே நீ வாழ்க்கையையும் உன் விருப்பப்படியே இருக்கணும்னு பிடிவாதமா இருக்க, அது தப்பு கௌரி. மனைவியாகப்பட்டவளுக்கு அடிப்படையில் சில குணங்கள் தேவைப்படுது. அதை மட்டும் புத்திசாலித்தனமா கண்டுபிடிச்சிட்டேனா வீடு உன் கையில். புரியலையா? ஆண்கள் எப்போதுமே குழந்தைகள் மாதிரி தான். பிறந்ததிலிருந்து அம்மாவோட முந்தானியை பிடிச்சுக்கிட்டு இருந்தவங்க திருமணம் ஆனதும் பொண்டாட்டிக்கு மாறிடுறாங்க. வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு பெண்ணின் அரவணைப்பில் குளிர்காயிறவங்க அவங்க. இயற்கை நமக்கு தந்திருக்கிற இந்த மிகப்பெரிய பரிசை நீ சரியா பயன்படுத்திடு, அவ்வளவுதான். ஆரம்ப நாட்களில் விட்டுக்குடு, மௌனத்தை கவசமாக்கிக்கொள். அம்மாவை எதிர்த்து பேசினது போல மாமியாரை எதிர்த்து பேசிடாதே. அப்பாவிடம் கோபித்து கொண்டது போல மாமனாரிடம் கோபிக்காதே. சண்டை போடும் மாமியார், சட்டம் பேசும் நாத்தனார் யாரிடமும் எதிர்த்து பேசாதே. கல் மீது விழும் நீர் போல பேசி பேசி அவர்கள் ஓய்ந்து வேகம் குறையும் போது காலம் வெகு தூரம் ஓடிவிட்டிருக்கும். அவர்களும் தளர்ந்து போயிருப்பார்கள். இப்போது நீ சாட்டையை தூக்கு. உன்னை எதிர்த்து பேச ஆள் இருக்காது. உன் வார்த்தை சட்டமாக்கப்படும். உன் ஆட்சி ஆரம்பித்துவிடும். தங்கமயில் பேச பேச கௌரி ஒரு கணம் தன் மூன்று வருட திருமண வாழ்வை பற்றி நினைத்தாள். தாலி கழுத்தில் ஏறின அன்றிலிருந்து இன்று வரை மாமியாரையும் மாமனாரையும் தான் படுத்தி வைத்த பாடு கொஞ்சம் நஞ்சமில்லையே. வயதான அவர்களை சுடுசொற்களால் தான் பேசினதெல்லாம் நினைவுக்கு வந்தது.
இன்னும் நாத்தனார் தமிழரசிக்கு திருமணமாகவில்லை. இத்தனைக்கும் அவள் தன்னை விட ஒரு வயது மூத்தவள் என்கிற நிஜம் கௌரிக்கு இப்போது உறுத்தியது. வீட்டுக்கு ஒரே மகனான தன் கணவன் முன்னின்று செய்ய வேண்டிய நல்ல காரியம் அது. தன்னால் தான் இன்னும் தடைபட்டு கொண்டிருக்கிறது என்பது இப்போது சுட்டது. தேடி வந்த மாப்பிள்ளைகளை குறை சொன்னவள் கௌரிதான். எல்லாம் சரியாக இருந்தாலும் கேட்ட வரதட்சணையை கொடுக்க மறுத்தவளும் அவள்தான். அவளை எந்த விதத்திலும் எதிர்க்க திராணியோ வசதியோ இல்லாத அவளுடைய புகுந்த வீடு மௌனமாக கடந்தது. அதெல்லாம் இப்போது புதியது போல கௌரிக்கு நிழலாடின. தங்கமயில் தொடர்ந்தாள். என்ன கௌரி, அமைதியாகிட்ட? பழசையெல்லாம் மனதில் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதே. போனதெல்லாம் திரும்ப வருமா? அதையெல்லாம் விட்டுவிடு. இனி ஆக வேண்டியதை பார். உன் விருப்பத்தை அவர் விருப்பமாக ஆக்கிவிட்டாயானால் உன் எண்ணம் சுலபமாக கைகூடும். சாப்பாட்டிலிருந்து படுக்கை வரை இதுதான் வாழ்வின் மந்திரமே. புருஷன் எதை கேட்டாலும் கொடுத்துவிடு. தான் கேட்டதை சலிக்காமல் நீ கொடுக்க கொடுக்க திகைக்கும் ஆண்மனம் தானும் அதை நூறு மடங்காக திருப்பித் தரும். அது காதலானாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, இதேதான். ஆணவத்தை அனுசரணையாக்கி விடு. கணவன் விட்டு கொடுக்க வேண்டாம், மனைவி விட்டு கொடுத்தால் போதும், சொர்க்கம் வீட்டு வாசலின் கதவை தட்டும். நீ அந்த சொர்க்கத்தின் தலைவியாகி விடுவாய். இல்லாததை சுட்டிக்காட்டி வதைக்காமல் இருப்பதில் நிறைவு கொள். வெறும் கஞ்சி கூட அமுதமாகும் வித்தை பெண்ணிடம்தான் இருக்கிறது. ஒரு சின்ன பரீட்சை செய்து பாரேன். இன்று அவருக்கு விருப்பமான உணவை சமைத்து வை. அவர் வரும் நேரம் பளிச்சென்று உடை உடுத்தி புன்னகையுடன் வாசலிலேயே எதிர்கொள். உள்ளே வந்த பிறகு உடை மாற்ற உதவி, சாப்பாட்டை அவருக்கு நீயே ஊட்டிவிடு. காதலும் கனவுமாய் அத்தான் என வெக்கத்துடன் காதருகில் முணுமுணுத்து தோளில் சாய்ந்து கொள். அவர் வியந்து போகும்போது அதை மகிழ்ச்சியாக மாற்று. அவர் குடும்பத்தை பற்றின உன் அக்கறையை அவருக்கு புரியவை. அவர்களுக்கு அவர் செய்ய வேண்டிய கடமைகளில் தோள் கொடுத்து உடன் நிற்பதாக உறுதி கூறு. உன் கணவர் உன் பாதம் தொட்டு முத்தமிடாவிட்டால் என்னை ஏனடி நாயே என்று கேள். கௌரி சட்டென அவள் வாயை பொத்தினாள். சேச்ச, என்ன பேசுற? உன்னை விட அதிகம் படித்த எனக்கு புரியாத வாழ்க்கையின் மகிழ்ச்சி தத்துவத்தை நீ எத்தனை அழகாக எடுத்து சொன்ன. வெளிப்படையா சொல்லணும்னா என் வீட்டின் இந்த நரக வேதனைக்கு நான் தான் முழு காரணம் தங்கமயில். பாவம், அவர் என்னால் ரொம்ப துன்பப்பட்டிருக்கிறார். அவரோட அப்பா அம்மா என்னால் அவமானப்பட்டிருக்காங்க. அவரோட ஒரே தங்கைக்கு திருமணம் செய்து வைக்கணும் என்கிற மனிதாபிமானம் கூட இல்லாம நான் இருக்கேன் தங்கமயில். ச்சே, என்னை நினைச்சா எனக்கே கோபமும் வெட்கமும் வருது. கௌரி அழுதாள். கௌரி, இதோ பார், அலறதை விட்டுவிட்டு ஆக வேண்டியதை பார். எழுந்து வா, போகலாம். அவருக்கு என்ன வகையான சாப்பாடு பிடிக்கும்? தங்கமயில் கேட்டபோது கௌரி விழித்தாள். இத்தனை நாட்களில் அதை பற்றி எல்லாம் அவள் எங்கே கவலைப்பட்டிருக்கிறாள்?
தனக்கு தெரியாதென்று தலையசைத்தவளை தங்கமயில் அணைத்து கொண்டாள். சரி பரவாயில்லை, நான் ஒரு புது மாதிரியான சமையல் பக்குவம் சொல்லித்தரேன். செய்து வைத்து அவரை அசத்திடு. கௌரி தலையசைத்து அவள் பின்னே நடந்தாள். எட்டு மணி வாக்கில் எரிச்சலுடன் தெருமுனைக்கு வந்தவனுக்கு பூ பூவாக வீட்டின் வெளிமுகப்பில் எரிந்த விளக்கு கண்ணில் பட்டது. என்ன இது, வியப்பாக இருக்கிறதே என்று நினைத்தபடி படியேறினான். எதிரில் அவனால் நம்பவே முடியவில்லை. பளிச்சென்று புது புடவையில் தலை நிறைய மல்லிகைப்பூ வைத்து கொண்டு புன்னகையுடன் கௌரி நின்றிருந்தாள். உள்ளே போனால் அதைவிட ஆச்சரியம். வீடெங்கும் சாம்பிராணி மணம் வீச விளக்குகள் எரிந்தன. பூஜை அறையும் புது பொலிவுடன் இருந்தது. உடை மாற்றி வந்தால் உணவு தயாராக மேசை மீது இருந்தது. கௌரி பரிமாறிய போது இன்று அன்பும் காதலும் கலந்து தேவாமிர்தமாய் இருந்தது. அத்தான், நாளைக்கு நம்ம தமிழரசியை பெண் பார்க்க என் சித்தி மகன் ராஜேஷை வர சொல்லி ஃபோன் செய்திருக்கிறேன். போட்டோவில் பார்த்து பெண் பிடித்து விட்டது என்று சொல்லிவிட்டார்கள். அடுத்த மாதமே திருமணத்தை முடிச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் பிரேசிலுக்கு கிளம்பணுமாம். என்ன சொல்றீங்க? அவன் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதையே புரியாதவனாக விழித்தான். தொடர்ந்து தங்கமயில் அவனை பேச விடாமல், அப்புறம் அத்தையையும் மாமாவையும் கிராமத்திலிருந்து கிளம்பி வர சொல்லிட்டேன். வயசான காலத்துல அவங்க எதுக்கு தனியா இருக்கணும்? நம்ம கூடவே இருக்கட்டும். அவங்களுக்கும் சந்தோஷம், நமக்கும் பெரியவங்க துணை ஆதரவு. உங்களை கேட்காமலேயே எல்லாத்தையும் செய்துட்டேன். ஆனா நான் செய்ததெல்லாம் சரிதானே? அதற்கு மேல் அவனுக்கு ஒன்றும் கேட்கத் தோன்றவில்லை. தன்னையும் மீறி கௌரியை வாரி அணைத்து கொண்டான். இது புது அரவணைப்பு. இனி புது வாழ்வுதான். தங்கமயில் சரியாகத்தான் சொன்னாள். கௌரி மெய்மறந்தாள். தங்கமயிலுக்கு மனதிற்குள் நன்றி சொன்னாள். கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.